தூத்துக்குடி அருகே மழை வெள்ளத்தால் அதிகளவு பாதிக்கப்பட்ட மாப்பிள்ளையூரனி பஞ்சாயத்து பகுதியை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாநகர் அருகே அமைந்துள்ளது மாப்பிள்ளையூரனி பஞ்சாயத்து. இங்கு சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். ஐம்பத்தெட்டு கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமத்தை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை நிறைவேற்றப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த மாதம் பதினேழு, பதினெட்டு ஆகிய இரு நாட்கள் பெய்த கனமழை காரணமாக மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு மழை நீர் இன்னும் அகற்றப்படாமல் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாநகராட்சி பகுதியில் மழை வெள்ளம் சூழ்ந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் போர்க்கால அடிப்படையில் மாநகர பகுதியில் தேங்கிய மழை நீரை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து மழை நீரை முழுமையாக அகற்றினர். ஆனால் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் தேங்கிய மழை நீரை அகற்ற மாவட்ட நிர்வாகம் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாப்பிள்ளையூரணி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு வருங்காலங்களில் மழை பாதிப்பால் இருந்து நீங்க கால்வாய்களால் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கிடைக்க வேண்டுமென்றால் மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கிறதுக்கு நாங்கள் வந்திருந்தோம். அவரிடம் அளித்ததற்கு அவர் உறுதியாகவே அடிப்படை வசதிகள் இல்லாத ஊராக கிராமமாக மாப்பிள்ளையூரணி ஊராட்சி இருப்பதை அவர் நேரிலே ஆய்வு செய்து பார்த்த காரணத்தினால் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலே அதற்கு முன்பாகவே மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை மாநகராட்சியோடு கண்டிப்பாக இணைத்து விடுவோம் என்ற வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அங்கே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்னும் பல கிராமங்கள், ஐம்பத்தெட்டு கிராமங்கள் உண்டு மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில். அதில் பதினைந்து கிராமங்களுக்கு இன்னும் குடிநீர் வசதி இல்லை, மின்சாரம் இல்லை, மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. கழிவுநீர் கால்வாய்கள் இல்லாமல் அன்றாட மக்கள் தேவைக்கு வழி இல்லாத அளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிவாரணப் பொருட்கள் கொடுத்தாலும் கூட அவர்கள் வீட்டிலே சமைக்க முடியவில்லை. வீடு முழுவதும் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் அவர்கள் அல்லல் பட்டு கொண்டு இருக்கிற நிலையை, அவல நிலையை மாற்ற இது கண்டிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைத்தால் மட்டுமே மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு பிற்காலத்தில் ஒரு வாழ்வு கிடைக்கும், அந்த மக்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த கோரிக்கை மனுவை அளித்திருக்கிறோம். அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒத்துழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
உங்க பேர் சார்?
என் பெயர் வந்து ஜெயராஜ், ராஜபாளையம், மாப்பிள்ளையூரணி.
தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தமிழ்நாட்டிலே சுமார் ஐம்பது வில்லேஜ் சிறிய கிராமங்களில் உள்ள பஞ்சாயத்து மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து. இது தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய மையப்பகுதி. மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் தான் தாளமுத்து நகர் நகர் அமைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தூத்துக்குடி மாநகராட்சியோடு அருகில் உள்ள பத்து மாவட்ட இந்த பஞ்சாயத்துகள் எல்லாம் இணைக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுதும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து இணைக்கவில்லை. அருகிலே உள்ள அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி புதூர் பாண்டியாபுரம் மாப்பிள்ளையூரணி பக்கத்தில் உள்ள புதூர் பாண்டியாபுரம் மாநகராட்சியோடு இணைக்க இணைக்கப்பட்டுள்ளது. ஐயனடைப்பு பகுதியும் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாப்பிள்ளையூரணி மட்டும் மாநகராட்சியோடு இணைக்காதனால அந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள் எந்த தேவையும் பூர்த்தி செய்யப்படவில்லை. எதற்காக மாநகராட்சிக்கு நெருக்கத்தில் மாநகராட்சியோடு இணைந்திருக்கின்ற இந்த மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை ஏன் சேர்க்க இந்த அரசு மறுக்கிறது? இதற்கு யாரெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள்? அந்த பஞ்சாயத்து தலைவர் முட்டுக்கட்டையா? கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி ஊராட்சி புதுக்கோட்டையிலே ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தில் நாலு பஞ்சாயத்து இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மாப்பிள்ளையூரணி சேர்க்கப்படவில்லை. சமீபத்தில் பெய்த கடுமையான மழை வெள்ளம் மாப்பிள்ளையூரணியுடைய பாரதி நகரில் அருந்தூர் மக்கள் சுமார் ஐநூறு குடும்பங்கள் வசிக்கிறார்கள். இவர்களுக்கு இன்றையும் இருபது நாட்கள் கடந்தும் இன்னும் அந்த மழை நீர் அங்கிருந்து அப்புறப்படுத்தவில்லை. அந்த மக்களுடைய அடிப்படை பூர்த்திகள், மருத்துவம், சுகாதாரம் எதுவுமே இதுவரை நிறைவேற்றவே இல்லை. எனவே தமிழக அரசு உடனடியாக மாப்பிள்ளையூரணியை வந்து தூத்துக்குடி மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும். அப்படி இணைக்க தவிர்த்தால் அந்த மாப்பிள்ளையூரணி கிராம மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் அந்த கிராம மக்கள் சார்பாக விரைவில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.